ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
வாயும் திரையுகளும் கானல் மடனாராய் ஆயும் அமருலகும் துஞ்சிலும் நீ துஞ்சாயால் நோயும் பயலமையும் நீ தூர எம்மே போல் நீயும் திருமாலால் நெஞ்சம் கோட்பட்டாயே. வாயும் திரையுகளும் கானல் மடனாராய் ஆயும் அமருலகும் துஞ்சிலும் நீ துஞ்சாயால் நோயும் பயலைமையும் நீ தூரவெம்மே போல் நீயும் திருமாலால் நெஞ்சம் கோட்பட்டாயே. கோட்பட்ட சிந்தையாய் ஊர்வாயவன்னிலே சேட்பட்ட யாமங்கள் சேராது இறங்குதியால் ஆட்பட்ட எம்மே போல் நீயும் மரவணையான் தாட்பட்ட தந்துளாய் தாமம் காமுத்தாயே. காமுத்த கையற ஓடு எல்லே இராப்பகல் நீ முத்த கண்துயிலாய் நெஞ்சுருகி ஏங்குதியால் தீமுத்த தென்னிலங்கை ஊட்டினான் தாழ் நயந்த யாமுத்ததுத்தாயோ. வாழி கனைகடலே கடலும் மலையும் விசும்பும் துளாயம்போல் சுடர்கொளியிராப்பகல் துஞ்சாயால் தன்வாடாய் அடல்கொள் படையாளி அம்மானைக் காண்பான் நீ உடலம் நோயுத்தாயோ. உளிதோர் ஊழியே உளிதோர் ஊழி உலகுக்கு நீர் கொண்டு தோழியரும் யாமும் போல் நீராய் நெகிழ்கின்ற வாழியவானமே. நீயும் மதுசூதன் வாழிமையில் பட்டவன்கண் பாசத்தால் நைவாயே நைவாயவெம்மே போல் நான் மதியே நீ இந்நாள் மைவானிருளகத்தாய் மாளாந்து தேம்புதியால் ஐவாயரவணமேல் ஆழிப் பெருமானார் மெய்வாசகம் கேட்டு உண்மை நீர்மை தோத்தாயே. தோத்தோம் மடநெஞ்சம் எம்பெருமான் நாரணர்க்கு எம்மாத்தாமை சொல்லி அழுவோமை நீ நடுவே வேத்தோர் வகையில் கொடிதாய் எனையூழி மாத்தாண்மை நித்தியோ. வாழி கனையிருளே இருளின் திணிவண்ணம் மானீர்களியே போய் மருளுத்திராப்பகல் துஞ்சிலும் நீ துஞ்சாயால் உருளும் சகடம் உதைத்த பெருமானார் அருளின் பெருநசையால் ஆளாந்து நொந்தாயே. நொந்தாராக்காதல் நோய் மெல்லாவியுள்ளுலர்த்த நந்தா விளக்கமே நீயும் அழியத்தாய் செந்தாமரைத் தடங்கண் செங்கனிவாய் எம்பெருமான் அந்தாமத்தண்டுளாய் ஆசையால் வேவாயே வேவாரா வேட்கை நோய் மெல்லாவியுள்ளுலர்த்த ஓவாதீராப்பகல் உன்பாலே வீழ்த்தொழிந்தாய் மாவாய் பிளந்து மருவிடை போய் மண்ணளந்த மூவா முதல்வா இனியம்மைச் சோரேலே சோராத எப்பொருட்கும் ஆதியாம் சோதிக்கே ஆராத காதல் குருகூர்ச்சடகோபன் ஓராயிரஞ்சொன்ன அவத்துள் இவை பத்தும் சோரார் விடார் கண்டீர் வைகுந்தம் திண்ணனவே. சோராத எப்பொருட்கும் ஆதியாம் சோதிக்கே ஆராத காதல் குருகூர்ச்சடகோபன் ஓராயிரஞ்சொன்ன அவத்துள் இவை பத்தும் சோரார் விடார் கண்டீர் வைகுந்தம் திண்ணனவே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.